Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். மைக்கேல் ஹசி ஆஸ்திரேலியன் cricket டீமோட ஒரு முன்னாள் கிரிக்கெட்டர். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமுக்காகவும் நிறைய மேட்சஸ் வந்து விளையாடிருக்காரு. அந்த வகையில் India வில் இருக்க நிறைய பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ மைக்கேல் ஹசி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட world cup squad, இந்தியன் டீமோட ஒரு world cup squad ஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் அப்படி அந்த squad ல யார் யாரெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காரு அப்படின்றத பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மைக்கேல் ஹசி வந்து இந்தியன் டீமுக்கான ப்ரெடிக்டட் ஃபிஃப்டீன் மந்த் squad ஐ வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த squad ல வந்து தினேஷ் கார்த்திக் பேரை வந்து இடம் பெற வச்சிருக்காரு. நான் ஏன் வந்து தினேஷ் கார்த்திக்கை இப்போ பர்டிகுலராக சொல்றேன்னா, இப்போ நம்ம இந்தியன் டீம் squad ல வந்து வேர்ல்டு கப்புக்கு தினேஷ் கார்த்திக் வந்து தேர்வாவாரா இல்லைன்னா பண்ட் வந்து தேர்வாவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்கு. இதை கேள்வின்னு சொல்றதோட ஒரு பெரிய ஒரு குழப்பம் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லி ஆகணும். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஹசியோட squad ல வந்து நம்மளோட தினேஷ் கார்த்திக் பேர் தான் வந்து இடம் பெற்றிருக்கு. அதுக்கு வந்து அவர் சொல்ற ரீசன் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். என்னன்னா நம்ம தினேஷ் கார்த்திக் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர், அது மட்டும் இல்லாம நல்லாவே மேட்சை ஃபினிஷ் பண்ணக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்க ஒரு பிளேயர் நம்ம தினேஷ் கார்த்திக். அந்த வகையில ஹசியோட squad ல வந்து தினேஷ் கார்த்திகோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹசியோட squad ல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ரவீந்தர் ஜடேஜாவையும் அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சிச்சு ரவீந்தர் ஜடேஜாவோட பேர் இடம் பெறது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் ஜடேஜாவும் அதே தான் டச் அண்ட் கோ தான் world cup squad ல வந்து இடம் பெறுவாரா மாட்டாரான்றது. அந்த வகையில ஹசியோட squad ல வந்து ரவீந்தர் ஜடேஜாவோட பேரும் இடம் பெற்றிருக்கு. மூணாவதா நம்ம நோட் பண்ண வேண்டிய பிளேயர் யாருன்னா கே எல் ராகுல் தான். அவரும் இந்த squad ல வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. ஹசி சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா கே எல் ராகுல ஒரு பேக்கப் ஓப்பனரா வந்து பார்த்தீங்கன்னா அணில வந்து எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஹசியோட ஒரு ஃபிஃப்டீன் மந்த் squad என்ன அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல ஷிகர் தவான் அண்ட் ரோஹித் சர்மா, அவங்களுக்கு பேக்கப்பா வந்து பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் வந்து அவரோட squad ல வந்து எடுத்திருக்காரு. மிடில் ஆர்டர் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, அம்பத்தி ராயுடு, கேதார் ஜாதவ், எம் எஸ் தோனி அண்ட் தினேஷ் கார்த்திக் இவங்க அஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அணியில வந்து தேர்வாயிருக்காங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் வருவோம். ஆல்ரவுண்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் ஆல்ரவுண்டருக்கு ரவீந்தர் ஜடேஜா அவர் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா டீம்ல வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல குல்தீப் யாதவும் சகலும் தான் இந்த squad லயும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கான ஸ்லாட்டுக்கு வந்துடலாம். ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கான ஸ்லாட்ல வந்து மைக் ஹசியோட தேர்வு யாரா இருக்குன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், இன்னொன்று வந்து பும்ரா, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முகமது ஷமியை வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. சரி, ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க, இப்போ வந்து மைக்கேல் ஹசி செலக்ட் பண்ணிருக்க இந்த பதினஞ்சு பேரும் world cup squad ல வந்து இடம் பெறுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.